வணக்கம் அன்பு நண்பர்களே, welcome to Avadi Darbar. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற Kerala lottery guessing number. Guessing number மட்டும்தான் இதில். இதில் வந்து சேல்ஸ் எதுவுமே கிடையாது, ஒன்லி கெஸ்ஸிங் தான். Fifty fifty zero eight five இதனுடைய நம்பர்ஸ் தான் இப்போ வந்து கெஸ்ஸிங்காக வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம பதினாலாம் தேதி என்னென்ன நம்பர்ஸ் பாஸ் ஆகிடுச்சுன்னு பார்க்குறோம். சி போர்டு பாஸ் ஆகிருக்கு பதினாலாம் தேதி. பதினைந்தாம் தேதி ஏபி ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. கடைசி நம்பருக்கு முன்னாடி ரெண்டு நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. மொத்தம் ஆறு நம்பரில் கடைசி நம்பருக்கு முன்னாடி ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதேபோல் பதினாறாம் தேதி பதினாறாம் தேதியும் பி போர்டு பாஸ் ஆகிருக்கு, எயிட் மட்டும் பாஸ் ஆகிருக்கு. பதினேழாம் தேதியும் நமக்கு ஏ பாஸு பி பாஸ். பதினெட்டாம் தேதியும் அதே போல் சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. பத்தொம்பதாம் தேதி இருபதாம் தேதி இருபதாம் தேதி நமக்கு வந்து ஜீரோ ஏ போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. இருபத்தி ஒன்று இன்று எல்லா போர்டும் பாஸ் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஒன்லி ஆறு நம்பர் தான், ஆறு நம்பர் தான் ஒன்லி கொடுத்துருக்கோம். அந்த ஆறு நம்பரும் நம்ம வெற்றி அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேரளா லாட்ரியில் வின்னராக இருக்கலாம். இந்த ஆறு நம்பரும் கண்டிப்பாக வெற்றி அடையணும். இன்று வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Eight five nine one one seven three eight five nine one seven three இதுதான் இன்னையோட கெஸ்ஸிங் நம்பர்ஸு. இந்த கெஸ்ஸிங் வந்து உங்களுடைய இதில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பர் எடுங்க. நம்பர் எடுத்து வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டாப் செலக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா எயிட் ஃபைவ் த்ரீ தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் வெற்றி அடைவீர்கள். வீடியோ தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நம்பரை நீங்கள் எடுங்க. நன்றி, வணக்கம். டாப் ஏபிசி நம்பர் பார்த்திங்கன்னா A board eight three eight ஒன்று, B board five seven, C board nine three. இதுதான் வந்து டாப் ஏபிசி நம்பர். அந்த ஏபிசி நம்பரில் வரக்கூடிய நம்பர்ஸ் இதுதான். ஒன்லி கெஸ்ஸிங் தான் இது. கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கெஸ்ஸிங் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time, place கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Date of birth, time, place, நீங்கள் பிறந்த இடம், அதை வந்து ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங் நம்பர் ஒன்லி வந்து நியூமராலஜி அடிப்படையில் எடுக்கப்பட்டது. இன்றைய தேதிக்கு நியூமராலஜி நம்பர்ஸ் என்ன, அதனுடைய அளவீடுகளை வைத்து தான் இந்த நம்பர் கெஸ்ஸிங் நம்பரை நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைய தேதிக்கு வரக்கூடிய நம்பர்ஸ் எயிட் ஃபைவ் த்ரீ.
one seven nine eight five three one seven nine இந்த நம்பர் தான் இன்றைய தேதிக்கு வரக்கூடிய guessing number. Top C number T C number மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு த்ரீ தான் நம்ம வந்திருக்கு. டாப் ஏ நம்பர் வந்து எயிட் வந்திருக்கு. டாப் பி நம்பர் வந்து ஃபைவ். ஸோ இந்த வகையில் தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் வந்து எடுத்திருக்கோம். இந்த நம்பர் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். வின்னிங் வந்துச்சுன்னா உங்களுக்கு
டயபிட்டிஸ் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப காமன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு
வாழ்த்துக்கள். வின்றி வின்னிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆவடி தர்பார் சேனலுக்கு உங்களது காணிக்கையை அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ என்ன மாதிரி டயட் எடுக்கலாம் ஸோ ஒரு டயட் பிளேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபேட்ஸுங்கிறது கொஞ்சம் அளவில் இருக்கணும், மாடரேட் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும்.
கண்டிப்பாக வின்னிங் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
பிளேட் எடுத்துக்கிட்டீங்க
உங்களுடைய date of birth, time, place கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வந்து
உங்களுடைய கெஸ்ஸிங் நம்பரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஜீரோ டு ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே நம்பரையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நிறைய இந்த.